இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகர் பிரபுதேவாவோட ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு காதல் நகைச்சுவை படமான மனதை திருடி விட்டாய் படத்தை இயக்குன ஆர் டி நாராயணமூர்த்தி தன்னோட ஐம்பத்தி ஒன்பதாவது வயசுல காலமாகியிருக்காரு. குறித்த திரைப்பட இயக்குனர் மாரடைப்பால பாதிக்கப்பட்டு இரவு எட்டு முப்பது மணி அளவுல உயிரிழந்ததா சொல்லப்படுது. அவர் ஓமந்தூர் அரசு மருத்துவமனையில ஒரு வாரமா சிகிச்சை பெற்று வந்த நிலையில நேற்றைய தினம் இரவு காலமாகியிருக்காரு. இதேவேளை மறைஞ்ச ஆர் டி நாராயணமூர்த்தி சன் டிவில ஒளிபரப்பான நந்தினி, ராசாத்தி, ஜிமிக்கி கம்மல், அன்பே வா மற்றும் மணமகளே வா போன்ற தமிழ் தொலைக்காட்சி தொடர்களை இயக்கியிருக்காரு. இதேவேளை அவரோட மகன் லண்டன்ல பணியாற்றிட்டு வரதா சொல்லப்படுது. அவரோட மகன் வந்த அப்புறம் தான் இறுதி சடங்குகள் செய்யப்படும் அப்படின்றதுனால இயக்குனர் நாராயணமூர்த்தியோட உடல் தனியார் மருத்துவமனையில பாதுகாப்பா வைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில எதிர்வர வெள்ளிக்கிழமை பம்மல்ல இருக்கிற அவரோட இல்லத்துல இறுதி சடங்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. திரையுலகில் தன்னோட தனித்துவமான கதைக்களம் மற்றும் நகைச்சுவை கலந்த உருவாக்கின படங்களால ரசிகர்களோட மனசுல இடம் பிடிச்ச ஆர் டி நாராயணமூர்த்தியோட மறைவு திரைத்துறையில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.